வணக்கம், இது Madras Review. பத்திரிகையாளர் திரு Valavanோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் Valavan.
வணக்கம் சார்.
மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு அதிரடியான சில டைரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி குறித்து சில வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் அதை ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்தில் வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து உடனே வந்து கல்வி கட்டணத்தை வந்து கட்டி இந்த நிதியாண்டுக்கான வேலைகளை துவங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன வழக்கு, ஏன் இந்த வழக்கு குறிப்பாக மத்திய அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய நிதி வந்து ஏன் எப்பவுமே தாமதமாயிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
இல்லை, ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பு தான். அந்த தீர்ப்பில் சில அக்கண்ணாக்கள் இருக்கிறது. அதாவது பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா? நீங்கள் வழிகாட்டுதல் அப்படின்னீங்க, வழிகாட்டுதல், பரிந்துரை, அதே சமயம் உத்தரவு, இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். யாரை நோக்கி கொடுக்குறாங்களோ அவங்களுடைய நோக்கத்தை பொறுத்து அது மாறும் அப்படின்னு நான் குறிப்பிடுறது அரசுகளை செய்யணும்.
GR Swaminathan கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது இரண்டு நீதிபதி. முதல்ல இந்த வழக்கினுடைய பேக்ரவுண்டுக்கு போயிடலாம். ஈஸ்வரன் சொல்லிட்டு ஒருவர் வழக்கு பதிவு பண்றாரு. ஒரு பொதுநல வழக்காக தான் பதிவு செய்யப்படுது. என்ன அப்படின்னா, RTE, நம்ம ஏற்கனவே ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த சட்டம், இதன்படி பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல அந்த 25% அரசினுடைய கோட்டால பிள்ளைகளை சேர்த்துட்டு அவங்களுடைய கல்வி செலவை அரசு பார்த்துக்கும் அப்படிங்கிற திட்டம் அமல்ல இருக்கு. இதுல 60% மத்திய அரசு நிதி கொடுக்கணும், 40% மாநில அரசு நிதி கொடுக்கணும். இப்ப என்னன்னா, இது வந்து இந்த ஆண்டுக்கான இன்டெக்ஸ் எடுக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு, அதை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு நீங்க உத்தரவிடணும்னு ஒரு வழக்கு போடப்படுகிறது. ஆக்சுவலா கேஸே அவர் Eswaran versus state of Tamil Nadu தான். தமிழ்நாடு அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. ஏன்னா மத்திய அரசு இதுல ஸ்பான்சர்ஷிப் கூட நிற்கிறாங்கன்னாலும் கூட இங்க அமல்படுத்த வேண்டியது, பிள்ளைகளை பார்த்து சேர்க்க வேண்டியதுங்கிறது அரசினுடைய பொறுப்பா ஃப்ரண்ட் லைன்ல தமிழ்நாடு தான் நிற்கும். இப்போ இந்த கேஸ் வரும்போது இதனோட சேர்த்து எது கிளப் ஆகுதுன்னா, நமக்கு 2500 கோடி ரூபாய் கல்வி நிதியை ஒதுக்கலை அப்படிங்கிற அந்த கேஸோட இது தொடர்பு படுத்த வேண்டிய தேவை வருது. ஏன்னா இந்த பணம் விடுவிக்க வேண்டியது மத்திய அரசினுடைய பொறுப்பு. அவங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இந்த 2500 கோடின்னு இப்ப கேட்டிருக்கிறது 2025-26க்கானது. 2021ல இருந்தே தமிழ்நாட்டுக்கான கல்வி நிதியில அவங்க கை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிக்குரிய விஷயம் கோர்ட்டில் வாத பிரதிவாதம் வரும்போது தான் நமக்கு தெரியுது. தமிழ்நாடு அரசு சார்பில் கூடுதல் அரசு வழக்கறிஞர் ஆஜராகி அவர் வாதிச்ச வாதம் இது கம்ப்ளீட்டா ஒரு பொலிட்டிக்கல் மோட்டிவோட தான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அடிப்படையில் NEP, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கக்கூடிய அந்த MOU, memorandum of அண்டர்ஸ்டாண்டிங்ல நாங்கள் கையெழுத்து போடலங்கிறதுக்காக மத்திய அரசு நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறது. இது எங்களுக்கு கூடுதல் நிதி சுமையாக மாறுகிறது. 2021 உங்களுக்கு கொரோனா பீக்ல இருந்திருக்கும். அந்த பீரியட்ல இவங்க வந்து அதுலேயே சில சிக்கல்கள் போச்சு. அதுக்கு பிறகு வந்த ஆண்டுல சுமார் 200 கோடி ரூபாய் மத்திய அரசு நிதி கொடுக்காதனால தமிழ்நாடு அரசு அதை ஏற்றுக்கிட்டு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு ஆண்டும் இந்த 200 கோடிங்கிறது கூடுதல் சுமையாக தமிழ்நாடு அரசு தான் அதை பியர் பண்ணியிருக்கு. அந்த அவன் ஆன செலவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது ரொம்ப பெரிய அளவுக்கான நிதி சுமையை தொடர்ந்து எங்களுக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கு. இந்த 200 கோடிங்கிறது வெறும் பிள்ளைகளுக்கான அந்த 25% ஸ்கூல்ல சேர்க்கறது தான். இது போக இந்த வருஷா வருஷம் இப்போ குறிப்பிட்டிருக்கிறது போல 2500 கோடின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதுவே கிட்டத்தட்ட 10,000 கோடி வருது. அதில் பார்ஷியலாக தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்காலர்ஷிப் இருக்குது குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த தனியார் பள்ளிகளில் அரசு மாணவர்களை கொண்டு வந்து அவங்கள சேர்த்து அவங்கள படிக்க வைக்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான்.
இது போக அரசு பள்ளிகளில் உட்கட்டமைப்பு, இந்த எஸ்எஸ்எஸ்ன்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, சமக்ர சிக்ஷான்னு முன்னாடி இருந்தது சர்வ சிக்ஷா இருந்தது, சமக்ர சிக்ஷாவை மாற்றினாங்க.
ஆமாம்,
அதில் ஸ்கூலினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, இவங்களுக்கான சம்பளம், பிள்ளைகளுக்கான கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான பயிற்சிகள், இதெல்லாம் அதில் இன்க்ளூடடு. இவங்க மத்திய அரசும் இவ்வளோ நாள் ஷேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக UPA 1 பீரியடில் கொண்டு வரப்பட்டது எஸ்எஸ்எஸ். ஸோ அதனுடைய நீட்சியாக எஸ்எஸ்ஏவாக இருந்தது அப்போ. அதனுடைய நீட்சியானும் போது இவ்வளவும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பிள்ளைகள் படிக்க வேண்டிய படிப்புக்கான நிதி ஏற்கனவே அலாட் பண்ணதில் ஒதுக்கீடை கொஞ்சமாக பண்ணியிருக்கிறாங்க, அதில் பெண்டிங் இருக்குது. இந்த திட்டத்துக்கு கொடுக்கவே இல்லை. நீங்கள் எப்போ NEPL கையெழுத்து போடுறீங்களோ அப்போதுதான் கொடுக்க முடியும். ஒரு லிட்ரல் பிளாக்மெயில தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க என்பதை அவர் குறிப்பிட்டு விட்டு தான் தமிழ்நாடு அரசு அந்த வாதத்தை வைக்கிறார்கள். இப்போ இதில் தான் விசாரிச்சுட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய விடுமுறை கால அமர்வில் 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் GR Swaminathan மற்றும் ஜஸ்டிஸ் we Lakshmi Narayanan ஆகியோர் அவங்க சில டைரக்ஷன்ஸை கொடுத்துருக்குறாங்க. மத்திய அரசுக்கானது அர்ஜ் அப்படிங்கிற இடத்திலிருந்து அவங்க நாங்கள் வந்து இந்த நீதிமன்றம் பரிந்துரை செய்கிறதுங்கிற இடத்துல தான் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு அது டைரக்ஷன்ஸாக இருக்கிறது. இந்த வழக்கையே முடிச்சு வச்சிட்டாங்க. ஏன்னா தனிநபர் போட்ட பொதுநல வழக்குங்கிறதுனால. ஆனால் கொடுக்கப்பட்ட டைரக்ஷன்ஸ்ங்கிறது தான் இப்போ நம்ம விவாதமாகவே பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா 2000 we urge அந்த Madras High Court urged the centre to dealing the RTE component from the Samagra Shiksha scheme and release the fund payable to the state government அப்படிங்கிற பாயிண்ட்டை குறிப்பிட்றாங்க. என்னன்னா, நீங்க முதல்ல NEPயையும் RTEயும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது தொடர்ந்து ரொம்ப நாளாக தமிழ்நாடு அரசு சொல்லிக்கிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஊடக விவாதங்கள்லையுமே அந்த பாயிண்ட்டை முன்வைக்கிறாங்க. நீங்க நமக்கு ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கு. சட்டம் பெருசா, கொள்கை பெருசா? கொள்கைன்னு நம்ம மீன் பண்றது பாலிசி டெசிஷனாக எடுக்கப்படுவதற்கும் சட்டமன்றத்துக்குள்ள சட்டமாக இயற்றப்படுவதற்கும் எது உயர்ந்ததுன்னா சட்டம் தான் உயர்ந்தது. அடுத்தது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரே இதில் சிக்கல் வருது. மாற்று சட்டங்கள் ஒரே மாதிரி இயற்றுறாங்க. சட்டமன்றம் ஒன்று இயற்றுறது, நாடாளுமன்றம் ஒன்று இயற்றுறதுன்னா ஓவர் ரைடிங்கிறது மாநில அரசுக்கு கிடையாது, மத்திய அரசினுடையது தான் அந்த இடத்துல ஸ்டேட்டஸ்குள்ள வரும்னு இருக்கு. இதுக்கு அடுத்தது மத்திய அரசினுடைய கொள்கை, மாநில அரசினுடைய சட்டம் எது பெருசுனா மாநில அரசினுடைய சட்டம் தான் பெரியது அப்படிங்கிறது இன்னைய டேட் வரைக்கும் நம்முடைய லீகல் சிஸ்டம் அப்படிதான் சொல்லுது. அப்ப மத்திய அரசு வகுத்திருக்கக்கூடிய கொள்கை தான் தேசிய கல்விக் கொள்கை. அவங்க அதை வந்து சட்டமாக கொண்டு வந்து லோக்சபாலேயோ ராஜ்யசபாலேயோ பாஸ் பண்ணி இதை நாங்கள் எடுத்துக்க போறோம், இனிமேல் இப்படிதான் இந்தியாவுடைய கல்வி முறையை நாங்கள் யூனிஃபை பண்ண போறோம்னு அவங்க பேசலை. அது கேபினட்டாக கூடி அல்லது மத்திய அரசின் சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு கொள்கை முடிவாக இருக்கிறது, அமல்படுத்துவோம்னு. இப்ப மாநில அரசு அதுல மும்மொழி கொள்கை இருக்கு, நாங்க இருமொழி கொள்கை என்பதை சட்டமாக இயற்றி வைத்திருக்கிறோம். நாடாளுமன்றத்துக்கு கொண்டு போய் அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்லேயே அதை நாங்கள் உள்ள சேர்த்துட்டோம், நாங்கள் அதை எடுத்துக்க மாட்டோம். ஸ்டேட்டுக்கான எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு, அதனால எங்களுக்கு நாங்கள் தனியாக சட்டம் இயற்றிக்கிறோம். அதுவும் ஆரம்ப கல்வி எல்லாம் மிக நிச்சயமா நம்ம உயர்கல்வியே நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிறோம். ஆரம்ப கல்வியை நம்ம கொண்டு போய் அங்கே எப்படி கொடுப்போம்? ஸ்டேட்டுக்கு என்று இங்கே தனியாக குழு போடப்பட்டிருக்கு, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம், எங்களுடைய லோக்கல் ஃபேக்டர்ஸை எடுத்துப்போம்னு நிற்கிறோம்னா தமிழ்நாடு அரசு NEP ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு எல்லா உரிமையும் அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் பேசிக். ஆனால் இதை மீறி சட்ட ரீதியாக தவறாக நீங்கள் NEP ஏற்றுக்கலன்னா உங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டோம்னு மத்திய அரசு சொல்லியிருப்பது 4 வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அன்கான்ஸ்டிடியூஷனல், இல்லீகல், இல்லாஜிக்கல், அதே போல் ஆர்பிட்ரி அப்படின்னு 4 வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தர்க்கங்களுக்கும் உட்படாதது, அது அவர்கள் தான் தோன்றித்தனமாக இதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள், இது எந்த வகையிலும் நிற்காது அப்படிங்கிறது ஒன்று, சட்டவிரோதம் என்று 4 குற்றச்சாட்டுகளை வச்சு தான் தமிழ்நாடு அரசு வைத்திருக்கிறது. இதை வந்து இந்த பெட்டிஷனை இவ்வளோ நாள் வச்சிருக்கிறது சரி, இப்போ நீங்கள் அதை பிரிச்சுட்டு உடனடியாக ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகளை மத்திய அரசு செய்ய வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் பரிந்துரை செய்கிறது என்பதோடு இந்த தீர்ப்பு அவங்களுக்கான ரோல் முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டு அரசுக்கு வைக்கிற அக்கன்னா இப்போ பரிந்துரைனா என்ன அர்த்தம்? நமக்கு எவ்வளவோ கமிட்டி போட்டிருக்கோம்.
ஆமா,
இப்போ உதாரணத்துக்கு அருணா ஜெகதீசன் ஆணையத்தை எடுத்துக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி இங்கே போடப்பட்ட பல பரிந்துரைகள் இருக்கு. பரிந்துரைகள் அப்படின்னா recommendations are not binding in nature. அது நீங்க கட்டாயமாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், செய்யலாம் செய்யாம போகலாம்.
செய்யலாம், செய்யாமையும் போகலாம், நீங்க விட்டுறலாம், கண்டுக்காம கூட விட்டுறலாம்.
ஆனா அது சரியில்லை என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அவங்க எப்படி சொல்றாங்கன்னா ஆர்டியினுடைய கல்வி சட்டமே அதை வந்து அட்டானமஸா மாத்துது. ஏன்னா நீங்க அடிப்படையில் பணம் கொடுக்க மாட்டேன்னும் போது பாதிக்கப்படுவது இங்க இருக்கக்கூடிய, அதை தான் வில்சன் அவர்கள் சொல்றாரு, 48 லட்சம் மாணவர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டதுன்னு உச்சநீதிமன்றத்தில் அந்த கேஸை, அந்த 2500 கோடி நிதி கேட்ட கேஸ்ல அவர் மென்ஷன் பண்றாரு.
குழந்தைகள் தான்.
பட் இது வந்து விடுமுறை கால அமர்வு விசாரிப்பதற்காக உகந்தது கிடையாது, ரொம்ப பெரிய சட்ட வியாக்கியானம் பண்ணணும், ஃபுல் கோர்ட்டு வரும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்த உச்சநீதிமன்றத்தின் 2 நீதிபதிகள் அதை இப்போதைக்கு இதை எடுக்க வேண்டாம், முடிச்ச பிறகு அதாவது ஜூலை 14ஆம் தேதி ஃபுல் கோர்ட் வரும்போது நீங்க அங்க லிஸ்ட் பண்ணி ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க உச்சநீதிமன்றம் இப்போதைக்கு நாங்க அதுல எடுக்க வேண்டாம்னு சொன்னதும் அடுத்த நாள் இங்க தீர்ப்பு அப்படிங்கிறது வெளியாகக்கூடிய சூழல் இருக்கிறது. அதுலதான் இவர்களுக்கு பரிந்துரை, மாநில அரசுகளுக்கு நாங்கள் வழிகாட்டுதல் செய்கிறோம், we direct அப்படிங்கிறாங்க. டைரக்ட்னா நீங்க செய்யணுங்கிற நிர்பந்தம் வருது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா? நீங்க அவங்க பணம் கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை, ரெண்டு பேருமே கன்கரண்டா காமனா ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆனா அது தாமதமாகுதுங்கிற காரணத்தை காட்டி பிள்ளைகளுடைய சேர்க்கையை நீங்க நிறுத்தி வைக்காம நீங்க அதை மேற்கொள்ளணும் அப்படின்னு மாநில அரசுக்கு உத்தரவுங்கிற வகையில தானே டைரக்ஷன் அப்படின்னும் பொழுது அது ஸ்ட்ராங் உத்தரவு இல்லைனாலும்
மாநில அரசாங்கத்துக்கு டைரக்ஷன், பட் ஆனால் மத்திய அரசாங்கத்துக்கு ரெக்கமெண்டேஷன்.
ரெக்கமெண்டேஷனை விட இங்க வந்து நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கிறோம்னு அர்த்தம். வழிகாட்டுதல்ங்கிறது ஆர்டரா அப்படின்னா பிளைனாக ஆர்டர் கிடையாது, ஆனால் ரெக்கமெண்டேஷனை விட ஒரு படி மேலே நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ அவங்க நிதி கொடுக்கலனாலும் நீங்கள் அதை செஞ்சிடணும் அப்படிங்கிறது உங்களுக்கான
ஆக்சுவலி நியாயப்படி பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் டைரக்ஷன் கொடுத்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கணும்.
அது வர வரைக்கும். இப்போ என்னன்னா, இப்போ சிக்கல் எங்கே வரும்னா, நம்ம பல இதில் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்பொழுது ஸ்காலர்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அது ப்ராசஸ் ஆகி பல நேரங்களில் செமஸ்டருடைய எண்டில் காலேஜாக இருந்தால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டேர்ம்ஸில் கரெக்டான டேர்மில் வராது. அது கிட்ட அது எப்படி நடக்கும்னா, பெரும்பாலும் பள்ளிகளில் நீங்கள் அதை பேர் பண்ணிக்கோங்க, நாங்கள் ஸ்காலர்ஷிப் வரும்பொழுது உங்களுடைய அக்கௌண்ட்டில் நாங்கள் போட்டு அதை உங்களுக்கு கொடுக்குறோம், இயர் எண்டில் இல்லை செமஸ்டர் எண்டில் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சில அரேஞ்ச்மெண்ட்ஸ் ப்ராக்டிக்கலாக இருக்கும். நீங்கள் பல தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளையே ஃபோர்ஸ் பண்ணுவாங்க, ஸ்காலர்ஷிப் வர லேட் ஆகும், நீ இப்போ அரேஞ்ச் பண்ணி கட்டிட்டு வந்த பிறகு நீ அதை எடுத்துக்கோ அப்படின்னு பல நேரங்களில் எக்ஸாம் எழுத விட மாட்டேன்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய பல தனியார் கல்வி நிறுவனங்கள்ல அது சிக்கல் இருக்கு.
ஆமாம்
ஸ்காலர்ஷிப் வரும்போது வரட்டும், அது லேட் ஆகுது, எங்களுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டணும் என்ற அதை அதுலேயே, அதாவது நம்ம இந்த ஃபைனான்ஸ் எல்லாம் வந்து பிடிங்கிட்டு போகிறாங்களே, அதை விட மோசமாக கல்வி நிறுவனங்களில் பல இடங்கள்ல இருக்கக்கூடிய இது வந்து யதார்த்த சிக்கல். இப்போ அவங்க என்ன கிளைம் பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் இதை ரீஇம்பர்ஸ் பண்ணணும், அவங்களே இப்போ அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எதை நம்பி எடுக்கிறதுங்கிறது பிரைவேட் ஸ்கூல்ஸினுடைய கன்சர்னாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த சிக்கலை தீர்க்க வேண்டிய தேவை இருக்கிறதுங்கிறது ஒரு வெளிப்படையான இடமா இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீதிபதிகள் அந்த தீர்ப்பில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் உள்ளபடியே முக்கியமானது. ஏன் முக்கியமானதுன்னா, உச்ச நீதிமன்றத்தில் நாம் வாதாடும் போது நமக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த அப்சர்வேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த தீர்ப்பில் வந்திருக்கக்கூடிய பகுதிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ஆமாம்
அவங்க குறிப்பிட்றாங்க, சமக்ர சிக்ஷா ஸ்கீம்ங்கிறது NEPயினுடைய திட்டங்களை செய்வதற்கு, திட்டங்களை அடைவதற்கு ஒரு வழியா இருக்குமானா ஆமா. ஆனா NEPயோட RTE அப்படிங்கிறது சம்பந்தப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா RTEங்கிறது ஒரு சட்டமாக இயற்றப்பட்ட அந்த சட்டமே இண்டிபெண்ட் பை it self, அது தனித்து அமல்படுத்தத்தக்க சட்டத்தின்குரிய கூறுகளை கொண்டது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அது RTயினுடைய செக்ஷன் 7 என்ன குறிப்பிடுதுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் ஒருங்கிணைந்த பொறுப்பு இருக்கிறது, ஃபண்ட்ஸை கொடுத்து போதுமான அளவுக்கான வேலைகளை செய்வதற்கும் ஒவ்வொரு டைம் டு டைம் நீங்கள் விவாதிச்சு, ஏன்னா போன ஆண்டு இத்தனை பிள்ளைகள் சேர்ந்துருக்காங்க, இந்த ஆண்டு கூடும், இல்லை நம்ம இதை ஏற்ற போகிறோமா, எய்டை அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை ஏற்ற போகிறோமா, ஏன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஆல்டர் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசணும். அப்போ டைம் டு டைம் மத்திய அரசும் மாநில அரசும் தேவைப்படுற நேரத்தில் கூடி விவாதிச்சு முடிவுகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. RTE சட்டம் உருவாக்கப்பட்டது உங்களுக்கு இப்போ கிடையாது. இவங்க NEP தான் இப்போ 5-4 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்க. RTங்கிறது UPA 1, அது 15 வருஷத்துக்கு முந்தையது.
ஆமாம்
அதுக்கு முன்னாடி இருந்ததை விட அது கட்டாய கல்வி சட்டம் அப்படிங்கிறத அங்கே தான் கொண்டு வராங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய ஷரத்துக்கள் மொத்தமும் திருத்தப்பட்டதுன்னா திருத்தப்படலை. ஏன்னா இது சட்டமே கிடையாது, கொள்கை.
கொள்கை.
அப்போ அப்படியான சிக்கல்குள்ள வரும்போது the funds payable to the state government representing the central government share towards discharging the RTE obligation need not to be linked to NEP 2020. இது அதனோட சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறது கொடுத்திருக்கக்கூடிய அப்சர்வேஷன். இப்போ இந்த அப்சர்வேஷனை அதனோட வந்திருக்க டைரக்ஷனை உத்தரவாக உச்சநீதிமன்றத்தில் காட்டி வாங்குவதற்கான நிலை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பக்கம் இருக்கிறது. ஆனா என்னன்னா,
இது ஒரு வகையில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது சாதகமாக இருக்கும்.
போகும்போது மிக சாதகமானது. ஏன்னா இது கோர்ட்டினுடைய உத்தரவிலேயே, கோர்ட்டினுடைய தீர்ப்பிலேயே இருக்கக்கூடிய ஷரத்தா இருக்கு. இதை தான் நாங்கள் அங்கே இதுதான் மெயின் டிபேட்டு. அதாவது இது தொடர்புடைய வழக்கு தான் அது அவங்க அதனால தான் அதை குறிப்பிடுறாங்க. இது சம்பந்தமா தமிழ்நாடு அரசு ஒரு சூட் போட்டிருக்கு, அது மத்திய அரசுக்கு எதிராக, அது உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. மத்திய மாநில அரசுகளுக்கு தாவா வரும்போது ஆர்டிகல் 131 பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னுட்டு அப்படி போன வழக்கு அங்கே இருக்கிறதுனால நாங்கள் இதில் மேற்கொண்டு உத்தரவுகள் எதுவும் சொல்லாமல் இப்போதைக்கான இந்த உத்தரவுகள் மற்றும் பரிந்துரைகளோட முடிச்சுக்கிறோம். அதனுடைய இதுக்கு அதாவது இதில் கிட்டத்தட்ட இந்த பரிந்துரையை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டால் ஒரு 200 சொச்சம் கோடி வந்து தமிழ்நாடு அரசுக்கு ரிலீஸ் ஆகும். ஆனால் மொத்தம் ரிலீஸ் ஆக வேண்டியது 2000 கோடி. அந்த 2000 கோடி நம்ம பெறுறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் ஜூலை 14க்கு பிறகு வரக்கூடிய அந்த வழக்கில் நம்ம வாதாடி நம்ம வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இப்போ அங்கே இந்த வழக்கினுடைய பொசிஷன் என்னவா இருக்குது? அதாவது குறிப்பாக இந்த 2000 கோடி எஸ்எஸ்எம் ஸ்கீமுக்கு வர வேண்டிய பணத்தினுடைய வழக்கு போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசாங்கம், அதனுடைய பொசிஷன் என்ன?
இல்லை, இப்போ வழக்கு இனிமே தான் பட்டியலே ஆகணும். ஃபைல் பண்ணப்பட்டது இந்த மே மாதம் தான் ஃபைல் பண்ணாங்க. May 25 அந்த டேட்டில் வகையில் ஃபைல் பண்ணாங்க. அதை முடிச்சு தான் ஒரு வாரம் கழித்து திரு வில்சன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய விடுமுறை கால சிறப்பு அமர்வில் போய் மென்ஷன் பண்ணுற இரண்டு நீதிபதிகள் அவங்க சொன்னது இது மாதிரியான பெரிய சட்ட கேள்விகள்னா மத்திய மாநில அரசு உறவு சம்பந்தம். ஏன்னா நீங்கள் இதில் தமிழ்நாடு அரசு குறிப்பிட்டதுலேயே என்னென்ன கிரவுண்ட்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அவங்களுடைய பெட்டிஷனில், அது கொஞ்சம் இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்க இதுக்குள்ள ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு எதிரானதுங்கிற விஷயத்தையும் கொண்டு வராங்க. இந்த அட்டம்ப்டே என்இபியை கொண்டு போய் ஆர்டியோட இணைக்கக்கூடிய இந்த அட்டம்ப்டே அடிப்படையில் லீகலி கொஷினபிள், சட்ட ரீதியாக அது மிகப்பெரிய கேள்விக்குரியதாக மாறுகிறது. ஃபண்டமெண்டலி அன்அக்செப்டபிள், அடிப்படையில் இதற்கும் அதற்கும் எந்த விதமான தர்க்கமுமே கிடையாது. இதற்கு இதை யார் உறுதி பண்ணியிருக்காங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்குனே அவங்க அந்த போர்ஷனை காட்டலாம். அந்த தீர்ப்பினுடைய போர்ஷனை கூட விவாதத்தின் போது கோட் பண்ணிக்கலாம். அடுத்து violative of the states autonomy, மாநில அரசுகளுக்கு என்று இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த சுயாதீன ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல சிக்கலாகிறது. The federal structure of the கான்ஸ்டிடியூஷனுக்கும் எதிராக இருக்கிறது. அதனுடைய violative and statutes enacted by the state, மாநில அரசு நிறைவேற்றிருக்கக்கூடிய சட்டங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய கொள்கை நிலைப்பாடு சார்ந்து அவங்க வடிவமைச்சிருக்கக்கூடியதற்கும் எதிராக இது இருக்கிறது அப்படின்னு எதை குறிப்பிடுறாங்கன்னா என்இபியும் ஆர்டியும் சேர்த்ததே தப்புன்னு குறிப்பிடுறாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா இது தமிழ்நாடோடு நிற்காதுங்கிறது தான் ஹைலைட். ஏன்னா இதே தாவா பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸில் கையெழுத்து போடாததுனால மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அது இங்கே அதில் கேரளான்னு நினைக்கிறேன் அவங்களும் வழக்கு தொடுக்க போவதாக இது தொடர்பாக ஏற்கனவே தெரிவிச்சிருக்காங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கான நமக்கு ஒரு கவர்னர் தீர்ப்பை போலவே ஒரு முடிவை நோக்கி நகர வேண்டிய சூழலுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். ஏன்னா நீங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஃபண்டே இல்லாமல் நடத்த முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது வந்து மோடி அரசாங்கத்தினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறீங்களா?
ஒரு பின்னடைவுக்கான தொடக்கம்னு நம்ம இந்த தீர்ப்பை பார்க்கலாம். இதுலேயே கம்ப்ளீட்டாக அவங்க டைரக்ஷன்ஸ் போட்டிருந்திருக்கலாம். பட் அவங்க அதில் இந்த ஸ்டாண்டில் தான் நின்றுக்கிட்டாங்க. நாங்கள் இப்போ ஏன்னா அவங்க குறிப்பிடக்கூடியது சுப்ரீம் கோர்ட்டில் தாவா இருக்குன்னு. பட் வேற ஒரு வழக்கு வரும்பொழுது விசி தொடர்பான வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் தாவா இருந்த போதும் எங்களை நிறுத்திக்கோங்கன்னு அவங்க சொல்லலை இல்லை அப்படின்னு அதை எடுத்து துணைவேந்தர் நியமனத்தில் அதுக்கு ஸ்டேவும் போட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதற்கு எதிராகவும் மேல்முறையீடு போயிருக்கு. பட் இந்த வழக்கு அது பொதுநல வழக்காக வந்தது அப்படிங்கிறதுல இருந்து அவங்க ஒரு பவுண்டரியை டிரா பண்ணிட்டு அதுக்குள்ளே வச்சிருக்காங்க. ஆனால் இது இந்தியா முழுக்க கவர்னர் வழக்கை போலவே ஒரு தொடக்கம். அதாவது மோடி அரசு எந்த அளவுக்கு கல்வியில கை வச்சு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்தில் மாணவர்களின் கல்வி வரையா இருந்தாலும் எங்க கொள்கைக்கு கவர்மெண்ட் ஒத்துக்கலாம் நாங்கள் விட மாட்டோங்கிறாங்க இல்லையா? இந்த அடாவடிக்கான அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தொடக்கமாக நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு தொடர் போராட்டமா, ஏன்னா அரசியல் ரீதியா, சட்ட ரீதியா, சமூக ரீதியாகவும் இதை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இதுல சட்ட ரீதியிலான ஒரு மிகப்பெரிய பேட்டிலுக்கான தொடக்க புள்ளின்னு தான் நம்ம இந்த தீர்ப்பு எடுக்கணும்.
ஜூலைக்கு பிறகு உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு வந்து அப்படிங்கிறது குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதகமாக இருக்கணும். மக்கள் குழந்தைகளுக்கு வந்து கல்வி நிதி அப்படிங்கிறது வந்து உடனே ரிலீஸ் பண்ணப்படணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லாத்துடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி Valavan.
மிக்க நன்றி.